Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். It is almost confirmed, Ulaganayagan Salman Khan, Atlee இந்த மூணு பேரோட காம்பினேஷன்ல படம் வரப்போது. அதற்கான அறிவிப்பு செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு டைட்டில் டீசரோட வரப்போகுது. அந்த ஆஹ், என்ன சொல்றது, ஸ்டார்டிங்க்கு ஒரு ப்ரொமோ கொடுப்பாங்கல்ல, விக்ரமுக்கெல்லாம் கொடுத்த மாதிரி, அந்த மாதிரியான ஒரு ப்ரொமோவோட வரப்போகுது. அது வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பும், இந்திய சினிமாலேயே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப லேட்டஸ்டா என்னன்னா, one one kingdom two kings going to break all box office records அப்படிங்கிற மாதிரி போட்டி ப- பிரமாதமா டிசைன் பண்ணி பயங்கரமா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அஹ் எல்லா மேஜர் இவங்களுமே இது வந்து உண்மை அப்படிங்கிறாங்க. பட் சில பேர் வந்து இல்லைங்க, அப்படி வந்து கமல் சார் எதுவும் பண்ணல, அவர் அப்ரூவ் பண்ணலைங்கிறாங்க. பட் இது அன்னைக்கு ஓணம் அன்னைக்கு மத்தியானம் லஞ்சு ஓணம் சாத்தியா, அது வந்து அட்லியை கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. இன்னும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்துருங்கிற மாதிரி சொல்றாங்க. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னா அது வந்து பல பேரை கதற விடும். அஹ் ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நிச்சயமா வந்து அஹ் நம்ம பங்காளிகள்லாம் பயங்கரமா கதறுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஒரு அவங்க பாட்டுக்கு அவங்களே ரீல் போட்டு ஆடுறாங்க. இப்ப விக்ரம் படம் வந்தப்ப அஹ் பத்தல பத்தல சாங்குக்கு மத்தவங்க ரீல்ல ஆடினாங்க. இப்ப அவங்க பாட்டுக்கு அவங்களே ரீல் போட்டு ஆடுறாங்க. அது ரொம்ப கேவலமா கன்றாவியா, அதாவது வேற யாருமே ட்ரோல் பண்ண வேண்டாம் போல் இருக்கு, அவங்களே அவங்கள ட்ரோல் பண்ணிப்பாங்க போல் இருக்கு. லைக் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டான். இந்த மனசுல பாட்டுக்கு ரஜினி வந்து coolie டீமோட ஆடுறது, அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியல் எங்கேயுமே கிடைக்காது. அந்த மாதிரி பண்ணி விட்டானுங்க. ஸோ இது அப்படி வந்தது அப்படின்னா அதுதான் நமக்கு அஹ், மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். So twenty first Atlee birthday, அதற்காக வெயிட் பண்றோம். பார்ப்போம், அது நல்ல நல்ல செய்தியா வரட்டும். நடிகர் Ashok selvan ஒரு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு உலகநாயகனோட Thuglife ல நடிக்கிற அளவுக்கு வளர்ந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு பேட்டி கேட்கப்பட்டது. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகநாயகனை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. உலகநாயகனுக்கு பிடி பிடிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேங்க, அவர்கிட்ட எல்லாமே பிடிக்கும். அஹ் ஒரு நாங்க வந்து ஒரு வெப் சீரிஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம், ஒரு கேங்ஸ்டர் இது. ஆஹ் எனக்கு வந்து உலகநாயகனோட அருமை எப்ப தெரிஞ்சதுன்னா, நாங்க என்ன பண்ணாலும் அவர் ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்காரு. அதாவது உலகநாயகன் நல்ல நடிகர் அப்படிங்கிறத விட அவரோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது தான். அவர் இயக்குனரா, ஸ்கிரீன் பிளே ரைட்டரா, ஒரு டெக்னீஷியனா அவர் கொடுத்திருக்கிற கான்ட்ரிபியூஷன் டு இந்தியன் சினிமா அதுதான் எனக்கு மிரள வைக்குது. நாங்க வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் இது ஒரு வெப் சீரிஸ் பிளான் பண்றோம், அதுல என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்கலாம் அப்படின்னு ப- பார்த்தா அது போய் சத்யால போய் நிக்குது. என்ன மாதிரி கதை பண்ணலாம்னா அதுக்கு அவரோட படமான நாயகன்ல போய் நிக்குது. என்ன மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம்னா அவர் அவர் படத்துல யூஸ் பண்ண டெக்னிக்ல யூஸ் பண்ணுது. டயலாக்ல ஆரம்பிச்சு பாடி லாங்குவேஜ்ல ஆரம்பிச்சு ஒரு கேரக்டரை எப்படி கன்சீவ் பண்றது, என்ன மாதிரி கதையை பண்றது, அதுக்கு எப்படி லுக்கு, ஒரு ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு லுக்கு, எங்க போனாலும் போலீஸ் லுக்கா அது வந்து கமல் சார்கிட்ட தான் போய் நிக்குது. என்ன கேரக்டர் பண்ணாலும் அவர் தான் போய் நிக்கிறாரு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது இவர் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு, அவர் பண்ணதுல ஒரு டென் பர்சன்டாவது நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு நாங்கெல்லாம் மிரண்டு போய் பாக்குறோம் அவரை. ஸோ அந்த மாதிரியான ஒருத்தர் அவரை பிடிக்காம இருக்கிறதுக்கு, அதான் உங்களுக்கு உலகநாயகனை பிடிக்குமான்னா அவரை பிடிக்காம என்ன ஒரு விஷயம் கூட இல்லை, எல்லாமே பிடிக்கும் அவர்கிட்ட. கரும்புல நுனி நுனிக்கரும்பு என்ன அடிக்கரும்பு என்ன அப்படிங்கிற மாதிரியான அது எனக்கு ரொம்ப பிடிச்சது Ashok selvan சொன்னதுல நான் இதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன். உலகநாயகன் Kamalhaasan உடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு அவர் அளவுக்கு இந்திய சினிமாவுக்கு பங்களித்த வேறொரு கலைஞர் யாருமே கிடையாது. இந்த இந்த நூறு வருட நூறு வருடத்துக்கு மேல சினிமா சரித்திரத்துல உலகநாயகன் மாதிரியான ஒரு கலைஞனை நம்ம பார்க்கவே முடியாது. இவ்வளவு கான்ட்ரிபியூஷன், அது மேக்கப்பா இருக்கட்டும், ஹாலிவுட்ல இருந்து ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு வின்ன ஒரு மேக்கப் மேனை கூட்டு வந்து இங்க எல்லாருக்கும் மேக்கப் கிளாஸ் எடுக்கிறது, எல்லா பெரிய பெரிய லெஜெண்டரி டைரக்டர்கிட்ட கூட்டு வந்து ஒர்க் ஷாப், அதாவது ஸ்கிரீன் பிளே ஸ்கிரீன் பிளே திரைக்கதை எழுதுவது எப்படி அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப்பு, மேக்கப்புக்கு ஒர்க் ஷாப்பு, ஆக்டிங்குக்கு ஒர்க் ஷாப்பு. இதை தவிர சினிமாவில் அவருடைய பங்களிப்புங்கிறது ஏராளமா இருக்கு. அவர் வந்து வெறும் நடிகர், கதாசிரியர், தயாரிப்பாளர், பாடகர், லிரிசிஸ்ட் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதை தாண்டி அவர் படங்கள்ல வந்து கன்னெல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி கன்னெல்லாம் வச்சிருக்காரு, ஸ்வாடெல்லாம் நிறைய வச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து அவர் ஃப்ரீயாவே கொடுப்பாரு, பணம் வாங்காம. ஆனா ஒழுங்கா திருப்பி கொண்டு வந்து கொடுக்கணும். Vishwaroopamலாம் அவ்வளவு யூஸ் பண்ணியிருப்பாரு அவரோட கன்ஸ் எல்லாம், அவரோட கன்ஸ், அவரோட ஸ்வாட்ஸ், அவரோட ஒவ்வொரு ரூம் இருக்கும். Vishwaroopam டெப்போல போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கிடைக்கும். இந்த மாதிரி அவரை மாதிரி ஒரு ஆள் ஒரு மெட்டிகுலஸா ஒரு படம் ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி அதை ரிசர்ச் பண்ணி அவர் வந்து தசா இது நம்ம Vishwaroopam படத்துக்கு அவர் எடுத்துட்டு ஒரு லாரி நிறைய டாக்குமெண்ட்டை கொண்டு போய் தூக்கி போட்டாராம் சென்சார்ல. பின்னாடி நம்ம பார்த்திருப்போம், ஆப்கானிஸ்தான் வந்து இதுவாகி அந்த இவங்க கையில போய் அப்ப அந்த தீவிரவாதிகள்லாம் வந்து அந்த ஊஞ்சல்ல ஆடின காட்சியை பார்த்திருப்போம். அவர் அன்னைக்கு நினைச்சது வந்து இன்னைக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. அன்னைக்கு வந்து இங்க இருக்கிற அமைப்புகள்லாம் அவருக்கு எதிராக வந்து இந்த படத்தை தடை பண்ணணும்னு வேற ஒரு காரணம். அதுக்கு அன்னைக்கு இருந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா பண்ண வேலை. அவங்களுக்கு வந்து இந்த படத்தோட சேட்டலைட் டிஜிட்டல், அந்த சேட்டலைட்டை கொடுக்கல, அப்ப டிஜிட்டல்ல சேட்டலைட்டை கொடுக்கல அவருக்கு. ஆடியோ லான்ச்சு தசாவதா சாரி Vishwaroopam வந்து ஜெயா டிவில நடந்தது, மூணு ஊர்ல நடந்தது. நான் மதுரையில பார்த்தேன் ஒரே நாள்ல ஹெலிகாப்டர்ல. மதுரை மத்தியானம், கோயம்புத்தூர் ஈவினிங் சென்னை. நான் மதுரையில காலையில போய் பார்த்தேன் நேரா லைவ். சங்கர் மகாதேவன்லாம் வந்திருந்தாரு, உலகநாயகன் வந்திருந்தாரு. அங்கதான் ஆடியோ லான்ச் நடந்தது. இவங்க வந்திருந்தாங்க, ஆண்ட்ரியா வந்திருந்தாங்க, பூஜா குமார் வந்திருந்தாங்க. பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் அது ஜெயா டிவியில. மத்தியானம் கோயம்புத்தூர், ஈவினிங் சென்னை. ஆனா படம் பாத்தீங்கன்னா இதுக்கு கொடுத்துட்டார் விஜய் டிவிக்கு. அதுலதான் பிரச்சனை. அவங்க அடிமாட்டு ரேட்டு கேட்டதுனால, ஏன்னா ஒரு விவசாயி அவனோட உற்பத்திக்கு என்ன விலையோ அவனோட பொருளுக்கு அவன் தான் விலை நிர்ணயம் பண்ணணும்னு சொல்றவர் நம்மவர். ஸோ அவருடைய தயாரிப்புக்கு அவர் தான் விலை சொல்ல முடியும். இவங்க அடிமாட்டுக்கு ரேட்டு கேட்டால் கொடுக்க முடியாது. அப்படியா, எங்களுக்கே கொடுக்கலையா, நாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறப்பே கொடுக்கலையா, உன்னை என்ன பண்றோம் பாரு அப்படின்னு அவங்க பண்ணாங்க. அதை மீறி அவர் கோர்ட்ல போய் ஜெயிச்சாரு, மக்கள் மத்தியில போனாரு. அவருக்கு justice for Kamalhaasan, I am stand with Kamal Haasan வந்தது. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஹிஸ்டரி, படம் ரிலீஸ் ஆகி எவ்வளவு பெரிய வசூலாச்சுங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். Shivrajkumar உலகநாயகன் Kamalhaasan உடைய தீவிர ரசிகர். அதாவது உலகநாயகன் Kamalhaasan ஒரு பேட்டி எடுக்க போனாரு. அவர் யாரை பேட்டி எடுக்க போனார் அப்படின்னா டாக்டர் ராஜ்குமார். டாக்டர் ராஜ்குமார்ங்கிறவர் மிகப்பெரிய ஐக்கான். இங்க எப்படி எம்ஜிஆர் சிவாஜியோ அந்த மாதிரியானவர் டாக்டர் ராஜ்குமார். அவரை ஒரு பேட்டி எடுக்க போறாரு. பேட்டி எடுக்க போறப்ப இவங்கெல்லாம் சின்ன பசங்க, Shivrajkumar, புனித் ராஜ்குமார் எல்லாம் சின்ன பசங்க. அவர் தீவிர, ஏன்னா அவர் சென்னையில படிச்சாரு Shivrajkumar, Shivanna, இன்னைக்கு அவர் பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் சென்னையில படிச்சதுனால அவர் உலகநாயகனுடைய தீவிர ரசிகர். எந்த படமா இருந்தாலும் முதல் first day first show Kamal sir படம் பார்த்துருவார். போய் விசில் அடிச்சு தேட்டர்ல பறக்க விட்டு இதெல்லாம் பேப்பர் எல்லாம் பறக்க விட்டு சில்லற காசை செதற விட்டு பாக்குற ஆளு அவர் வந்து உலகநாயகனை மீட் பண்ணியிருக்காரு. இது ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது கர்நாடகால. உலகநாயகன் Kamalhaasan, கன்னட ரவிச்சந்திரன், ரமேஷ் அரவிந்த், Shivrajkumar, ஒரு பர்டிகுலர் இது ஒரு ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தது. அதுல இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து நான் கமல் சாரை ஒரு தடவை ஹக் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், பண்ணிக்கன்னாரு. ரெண்டு நாளைக்கு நான் குளிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரம் கமலுக்காக நான் உயிரே கொடுப்பேன். அதாவது ஒரு சாதாரண ரசிகர் சொல்றது வேற, ஒருத்தர் நடிகராகி அவரே சூப்பர் ஸ்டார் ஆகி அவருக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறப்ப அவர் வந்து நான் உலகநாயகன் Kamalhaasan உக்காக உயிரை கொடுப்பேன், அவ்வளவு வெறித்தனமான ரசிகர்னு சொல்றாருன்னா அப்ப Kamalhaasan எந்த அளவு ஒரு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருப்பார், ஒரு தாக்கம்னு சொல்லுவோம்ல, எவ்வளவு பெரிய தாக்கத்தை. ஒரு ரெண்டரை மணி நேரம் Kamalhaasan படம் வந்தா நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப முடியாது, அப்படியே நம்மளை மூழ்க வச்சிருவார், ஒரு மேஜிக் காமிச்சிருவாரு, ஒரு கிராஃப்ட்மேன் சொல்லுவோம்ல, சும்மா அந்த சிகரெட்டை தூக்கி போடுறது இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஒரு கலையில வந்து இம்மர்ஸ் ஆகி அதை தான் கிராஃப்ட்மேன்கிறோம். The greatest craftsman of Indian cinema, the greatest showman of Indian cinema அப்படின்னு உலகநாயகனை சொல்றோம். அவரோட கான்ட்ரிபியூஷனுக்கு அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தா கூட அது கம்மி தான்.